பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லுகிறது.
பாவத்தின் சம்பளம் மரணம் என்று சொல்லுகிறது.
இன்னைக்கு பாவம் செய்தால் அதுக்கு கூலி என்னவென்றால் மரணம்.
இன்னைக்கு பாவம் செய்தால் அதற்கு கூலி என்னவென்றால் மரணம்.
அந்த மரணத்திலிருந்து மீட்கும்படியாக
அந்த மரணத்திலிருந்து நீக்கும்படியாக அந்த பாவமானது
அந்த பாவமானது ஒரு பாவமும் அறியாத இயேசு கிறிஸ்து தன்மேலே ஏற்றுக்கொண்டு அந்த நீதியான போர்வையை நம்மேலே அவர் செலுத்தினார்.
பாவம் அறியாத இயேசு கிறிஸ்துவை தம்மேல ஏற்றுக்கொண்டு நீதியான போர்வையை நம்மேல செலுத்தினார்.
ஒரு பாவம் மரிக்க வேண்டும் என்றால்
ஒரு மனிதன் மரிக்க வேண்டும் என்றால்
அவன் பாவத்திலிருந்து
தூதுவளை தூதுவளை மோகத்தை பிரண்டை
அவன் பாவத்திலிருந்து
நித்திய ஜீவன் அடைய
அவரைக்காமா
ஜீவன் அடைய அது ஒரே வழிதான்.
அது ஒரே வழிதான். இயேசு கிறிஸ்து சொல்கிறார், நானே வழி, நானே சத்தியமும், நானே ஜீவனுமாய் இருக்கிறேன்.
இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், நானே வழி, நானே சத்தியமும், நானே ஜீவனுமாக இருக்கிறேன்.
என்ன இல்லாமல் ஒருவரும் பரலோகத்துக்கு வர முடியாது.
இல்லாமல் ஒருவரும் பரலோகத்துக்கு வர முடியாது.
ஏதோ ஒரு ராத்திரி நானு கண் விழித்துட்டால் நான் மோட்சத்துக்கு போவேன், நான் பரிகாரம் செய்தால் நான் மோட்சத்துக்கு போயிடுவேன்.
ஏதோ ராத்திரியிலே கண் விழித்துட்டா நான் மோட்சத்துக்கு போயிடுவேன், நான் பரிகாரம் செய்தா நான் மோட்சத்துக்கு போயிடுவேன்.
காஷ்மீர் டு கன்னியாகுமரி வரைக்கும் ஓடி வந்தால், நான் ஓடிக்கொண்டு போய் வந்தால் நான் மோட்சத்துக்கு போய்விடுவேன்.
காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் நான் ஓடிக்கொண்டு போய் வந்தா நான் மோட்சத்துக்கு போயிடுவேன்.
இல்லை, நீங்கள் பாவத்திலிருந்து மனம் திரும்ப வேண்டும்.
இல்லை, நீங்கள் பாவத்திலிருந்து மனம் திரும்ப வேண்டும்.
பரலோக ராஜ்யம் அது சீக்கிரத்திலே நிறைவேற போகிறது.
பரலோக ராஜ்யம் அது சீக்கிரத்திலே நிறைவேறப் போகிறது.
இன்னைக்கு உங்க வாழ்க்கை மாற வேண்டுமா?
உங்க வாழ்க்கை மாற வேண்டுமா?
தூதுவளை தூதுவளை மோகத்தை
மனம் திரும்புங்கள்.
மனம் திரும்புங்கள்.
இன்றே ரட்சண நாள்.
இன்று ரட்சகனார்
வெண்டைக்காரமா
இயேசு கிறிஸ்து இந்த வேதாகமத்தில் எழுதுவது போல அனைத்தையும் அவர் நிறைவேறி கொண்டிருக்கிறது.
இயேசு கிறிஸ்து இந்த வேதாகமத்தை எழுதியது போல அனைத்தையும் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது.
ஐயா மருதாணி எவ்வளோ?
இன்னைக்கு உலகத்திலே
பத்து ரூபாய்க்கா
இன்னைக்கு உலகத்திலே நிம்மதி இல்லாமல் வேலைகளை எழுதி கொண்டு
நிம்மதி இல்லாமல் வேலைகளை இழந்து கொண்டு அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
நேத்து வாங்கவா? நீ வெப்பல
வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள்.
இன்னைக்கு சிப்புகள் வந்து கொண்டிருக்கிறது.
சத்யனாக்கும் நம்மளுக்கும்.
குட்டிகள் வந்து கொண்டிருக்கிறது.
இன்னைக்கு எந்திரங்கள் இந்த உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது.
இயந்திரங்கள் இந்த உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறது.
மனிதர்கள் வேலைகளை இழந்து கொண்டிருக்கிறார்கள்.
பத்து ரூபா தானே போடுமா?
மனிதர்கள் வேலைகளை எழுந்து கொண்டிருக்கிறார்கள்.
இன்னைக்கு பார்த்தீர்கள் என்றால் மனிதர் நிம்மதி இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா மனிதர்கள் நிம்மதியாக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
நேத்து என்ன கீரை அது?
ஆனா நிம்மதி தருகிற ஒரே ஒருவர் தான்,
ஆனா நிம்மதி தருகிற ஒரே ஒரு
பக்கத்துல
அதுதான் இயேசு கிறிஸ்து.
அவர்தான் இயேசு
இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார்.
இதோ இந்த கீரை
இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறார்.
மனிதர்கள் உங்க தகப்பனார் கைவிடலாம், உங்க தாயார் கைவிடலாம், உங்க பிள்ளைகள் கைவிடலாம், உங்க மனைவியார் கைவிடலாம், உங்க கணவரால் கைவிடலாம்.
மனிதர்கள் தகப்பனார் கைவிடலாம், தாயார் கைவிடலாம், இந்த பிள்ளைகள் கைவிடலாம், இந்த மனைவியார் கைவிடலாம், கணவனார் கைவிடலாம்.
ஆனா இயேசு கிறிஸ்துவோ உங்களை கைவிடாத தேவனாய் இருக்கிறார்.
ஆனா இயேசு கிறிஸ்துவோ உங்களை கைவிடாத தேவனாக இருக்கிறார்.
மனிதர்கள் நீங்கள் செய்த பாவத்தை அவர்கள் குத்தி குத்தி காட்டுவார்கள்.
மனிதர்கள் நீங்கள் செய்த பாவத்தை குத்தி காட்டுவார்கள்.
ஆனா இயேசுவோ நீர் அவர் இடத்துல வந்தீரானால்
ஆனா இயேசுவோ நீங்கள் அவரிடத்துல வருவீங்கன்னு சொன்னா
உங்களுக்காக அடிக்கப்பட்டார், அவர் நொறுக்கப்பட்டார், அவர் சட்டைகளை கிழித்தார்கள், அவர் கைகளாலே ஆணி அடிக்கப்பட்டது, கால்களே ஆணி அடிக்கப்பட்டது, ஈட்டியால குத்தப்பட்டது, சவுக்காலே அடிக்கப்பட்டது, அவர் உடம்பு முழுவதும் கிழிக்கப்பட்டது, அவரோட முத முழு ரத்தமும் சிந்தப்பட்டது.
உங்களுக்காக அடிக்கப்பட்டார், அவர் நொறுக்கப்பட்டார், அவர் சட்டைகளை கிழித்தார்கள், அவர் கைகளில் ஆணி அடிக்கப்பட்டது, கால்களில் ஆணி அடிக்கப்பட்டது, ஈட்டியால் குத்தப்பட்டது, சவுக்கால் அடிக்கப்பட்டது, அவர் உடம்பு முழுவதும் கிழிக்கப்பட்டது, அவர் உடம்புல இருந்த முழு ரத்தமும் சிந்தப்பட்டது.
ஆனா மனிதன் உன்னை நேசிக்க மாட்டான், அவன் உன்னை கைவிடுவான்.
ஆனா மனிதன் உன்னை நேசிக்க மாட்டான். ஆனா அவர் உன்னை கைவிடுவார்.
ஆனா இயேசுவோ உங்களை கைவிடாதவராயிருக்கிறார்.
ஆனா இயேசுவோ உன்னை கைவிடாதவராக இருக்கிறார்.
நம் சிந்தனை செய்த பாவத்துக்காக அவர் தலையிலே முள்முடி ஏற்றப்பட்டது.
நான் சிந்தனை செய்த பாவத்துக்காக தலையில முள்முடி சூழப்பட்டது.
இந்த வேதாகமத்திலே சொல்லுகிறது, முள்முடி சாபத்துக்குரியது.
இந்த வேதாகமத்தை சொல்லுகிறது, முள்முடி சாபத்துக்குரியது.
அந்த சாபமானது நம்ம குடும்பத்தோட சாபங்கள், அக்கிரமங்கள், அது அனைத்தையும் இயேசு கிறிஸ்து தன்மேலே ஏற்றுக்கொண்டார்.
அந்த சாபமானது நம் குடும்பத்தோட சாபங்கள், அக்கிரமங்கள், அது அனைத்தையும் இயேசு கிறிஸ்து தன்மேலே ஏற்றுக்கொண்டார்.
இன்னைக்கு மனிதர்கள் உங்களை நேசிக்க மாட்டார்கள்.
இன்றைக்கு மனிதர் உங்களை நேசிக்க மாட்டார்கள்.
இயேசு கிறிஸ்துவோ உங்களை நேசிக்கிறார்.
இயேசு கிறிஸ்துவோ உங்களை நேசிக்கிறார்.
அவரை நோக்கி கூப்பிடுங்கள், உங்க வாழ்க்கை பிரகாசமாயிருக்கும்.
அவரை நோக்கி கூப்பிடுங்கள், உங்க வாழ்க்கை பிரகாசிக்கும்.
மனம் திரும்புங்கள்.
மனம் திரும்புங்கள்.
இன்று பரலோக ராஜ்யம் சமீபமா இருக்குது.
இன்று பரலோகராஜ சமீபமாக இருக்கிறது.
இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறார்.
இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறார்.
உங்களுக்காக ஜெபிக்கிறோம்.
உங்களுக்காக ஜெபிக்க போகிறோம்.
இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இயேசு கிறிஸ்து தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
ஆமென்.